இக்கு. இதுக்கு ஒண்ணு ஒரு வடிவம் உண்டு. இது ஒண்ணு ஒரு வடிவம் இக்கு.
ம்.
சரியா?
சரி. ஆ.
அடுத்த எழுத்து போலாமா?
ம்.
ஆ.
இதை எழுதி இதை எழுதிக்கணும். புரியுறதா?
ஆ.
இது ஏன்னா இதை எழுதிண்டாதான் நம்ம நடு நடுவுல வரக்கூடிய ஒரு வார்த்தையில நடுவுல வரக்கூடிய அரை எழுத்து அர்த்தமாத்திராட்சராணி என்னதுன்னு உங்களால சொல்ல முடியும்.
ம்.
புரியுறதா?
சரி. புரியுது.
ஆ.
இக்கு. புரியுறதா?
புரியுது.
இந்த ரெண்டு எழுத்து எழுதிட்டீங்களா?
ஆ.
அடுத்த எழுத்து எழுதலாமா?
எழுதியாச்சு.
சரி, அடுத்த எழுத்து எழுதுறேன். மூணாவது எழுத்து இக். இக். இதனுடைய ஒன்று ஒரு வடிவம் என்னது? இக். எழுதிட்டீங்களா?
ம்.
எழுதியாச்சா? அடுத்து எழுதலாமா?
ம். ஆ.
இக். இக். புரியுறதா? எழுதியாச்சா?
எழுதியாச்சு.
இந்த ரெண்டு எழுத்து எழுதியாச்சா?
ஆ, எழுதியாச்சு.
சரி, அடுத்தது ஐந்தாவது எழுத்து. அது என்னது?
ஞ.
இங்கு.
ஞ.
இங்கு. இதுக்கு ஒண்ணு ஒரு வடிவம் இருக்கா அப்படின்னா இதுக்கு ஒண்ணு ஒரு வடிவம் கிடையாது. புரியுறதா?
ஆ.
சரியா?
சரி.
சரி, அப்ப இந்த எழுத்து ஒரு வார்த்தையினுடைய கடைசியில வந்ததுன்னா இது மாதிரி போட்டுடலாம். நடுவுல வந்ததுன்னா
ம்.
என்ன தெரியுமா பண்ணணும்? இதுக்கு அடுத்த எழுத்த இதுக்கு கீழே போட்டுடணும். புரியுறதா?
ஆ, புரியுது.
இப்போ நான் போடுறேன். என்ன சொல்றேன்? கங்கா அப்படின்னு நான் எழுதணும்னா
ம். ம்.
கங்கா அப்படின்னு எழுதிடலாம். புரியுறதா?
ஆ.
இதுக்கு அடுத்த எழுத்தை கீழே போடும்போது இது இங்க ஆயிடுறது. புரியுறதா?
ம், புரியுது.
சரி, அடுத்த எழுத்து போலாமா? இப்போ நம்ம பார்த்திருக்கிறது முதல் வரிசை பார்த்திருக்கோம். இப்ப ரெண்டாவது வரிசை இச். இந்த இச்சினுடைய ஒன்னு ஒரு வடிவம் என்னது? இதுதான். புரியுறதா?
ஆ.
சரி, இச்சு. இதனுடைய ரெண்டாவது வடிவம் என்ன? இதுதான். புரியுறதா?
ஆ.
இச்சு இச்சு எழுதிட்டீங்களா?
ம்.
வேற யாருக்கா டவுட் இருந்தா கேட்கலாம். நீங்க இவ்வளவு வேகமா கிடக்குறேன்னு எழுதின்னு போறீங்களே, எங்களுக்கு புரியல அப்படின்னா திருப்பி கேட்கலாம், தப்பில்லை. அடுத்து கண்டினியூ பண்ணலாமா? புரியுறதா உங்களுக்கு? சரி, மூணாவது எழுத்து எழுதுறேன். இச்சு. இந்த எழுத்து என்னது? இச்சு. சரியா? இதனுடைய இன்னொரு ஒரு வடிவம் இருக்கு, அது இச்சு. புரியுறதா?
புரியுது.
அடுத்த எழுத்து போலாமா? சரி, அடுத்த எழுத்து என்னது? இஜ்ஜு. இதனுடைய இன்னொரு ஒரு வடிவம் என்னது? இஜ்ஜு. புரியுறதா?
புரியுது.
இந்த ரெண்டு வடிவம் எழுதிட்டீங்களா?
எழுதியாச்சு.
எழுதியாச்சு.
சரி, அடுத்தது போலாமா?
ம்.
சரி, அடுத்த எழுத்து என்னது அப்படின்னா இஞ்சு. இஞ்சு. இதனுடைய இன்னொரு ஒரு வடிவம் என்னது? இஞ்சு. புரியுதா?
ம்.
சரியா? இஞ்சு.
இஞ்சி.
ம்
போர்டு தெரியலையா?
போர்டு தெரியலையா? யாருக்கு போர்டு தெரியல?
ம்.
அடுத்த டாபிக் போலாமா?
ஆ மகோதய.
போலாம் போலாண்ணா.
சரி, அடுத்தது மூணாவது வரிசை. அதுல முதல் நாலு எழுத்த ஒன்னா எழுதிடுறேன். இட்டு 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 இட்டு. இது நாலுத்துக்குமே ஒரே ஒரு வடிவம் தான் இருக்கு, ரெண்டாவது வடிவம் கிடையாது. புரியுறதா? சரி, அப்ப நீங்க ரெண்டாவது வடிவம் கிடையாதுன்னு சொல்றீங்க. அப்போ இந்த எழுத்துக்கள் எல்லாம் ஒரு வார்த்தையினுடைய ஆரம்பத்திலேயோ நடுவுலையோ வந்ததுன்னா எப்படி எழுதுறது?
யாரா சொல்ல முடியுமா?
அடுத்து வர எழுத்து இதுக்கு கீழே போட்டணும்.
அவ்வளவுதான்.
ம்.
ஷீலா கணேஷ் அம்மா நல்லா சொன்னா. ஷீலா கணேஷ் அம்மா தான் சொன்னது இல்லையா?
ஆமா.
கரெக்டா சொன்னீங்க. இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு எழுத்துக்கு இதே மாதிரியே பார்த்திருக்கோம். அது எந்த எழுத்து?
கங்கா.
ஞா.
ம் ஆ இங்கு இங்கு
கங்கா.
ஆ, இங்கு.
ம்.
இல்லையா? இது பாருங்க, இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு எழுத்தை பார்த்தோம் இல்லையா?
இங்க. ம்.
இதுக்கு என்ன ரூல் சொன்னமோ அது இது நாலுத்துக்கும் அப்ளிகபிள் ஆகும்.
ம்.
புரியுறதா?
ம்.
அப்போ இந்த எழுத்துக்கள் ஒரு வார்த்தையினுடைய ஆரம்பத்திலேயோ நடுவுலையோ வந்ததுன்னா, மெய்யெழுத்தாக இது மாதிரி இருந்ததுன்னா, இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய எழுத்தை இதுக்கு கீழே போட்டுடணும்.
ம்.
புரியுறதா?
புரியுது.
அடுத்த டாபிக் போலாமா?
ம்.
சரி, இந்த லைன்ல இருக்கக்கூடிய இந்த லைன்ல இருக்கக்கூடிய ஐந்தாவது எழுத்து என்ன அப்படின்னா
போலாம்.
ந.
எண். இன். இந்த எண்ணினுடைய ஒரு ஒரு வடிவம் என்னது? புரியுறதா?
ம்.
சரியா?
புரியுது.
அடுத்தது போலாமா? நாலாவது லைன் போலாமா?
போலாம்.
போலாம்.
சரி, இதெல்லாம் டவுட் இருந்தா கேளுங்கம்மா, யாரும் டவுட்டை வச்சுக்க வேண்டாம். சரியா? நாலாவது இத்து. இந்த இத்தினுடைய இன்னொரு ஒரு வடிவம் இத்து. புரியுறதா? புரியுறதா இது?
புரியுது.
புரியுது.
புரியுதுண்ணா.
சரி, இதனுடைய இரண்டாவது எழுத்து இத்து. இதனுடைய இரண்டாவது வடிவம் இத்து. இதுதான். புரியுறதா?
புரியுது.
புரியுதுண்ணா.
மூணாவது எழுத்து போலாமா?
ஆ.
போலாம்.
சரி, மூணாவது எழுத்து அப்ப பார்த்தோம் பாருங்க, ஒரு ஐந்து எழுத்துக்கள், அது மாதிரியான ஒரு எழுத்து
ம்.
இத்து. சொல்லுங்க, இத்து.
இது.
இந்த இந்த இத்துக்கு ஒரு ஒரு வடிவம் உண்டா?
க- கிடையாது.
உண்டா? இல்லை, கிடையாது.
ஆ.
அப்போ இந்த எழுத்து ஆரம்பமாவோ ஒரு வார்த்தையினுடைய நடுவுலையோ வந்தா என்ன பண்ணுவீங்க?
அடுத்த லெட்டரை கீழே போட்டுடணும்.
அடுத்து.
அவ்வளவுதான்.
ம்.
இதுக்கு முன்னாடி நம்ம அஞ்சு பேரை பார்த்தோம் பாருங்க. யார் யாரு?
ம்.
டன் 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 டன்.
இவர் ஒருத்தர்,
ம்.
இந்த அஞ்சு எழுத்து பார்த்தோம் இல்லையா?
ம்.
இப்போ ஆறாவதா இவரும் இந்த குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிருக்காரு. புரியுறதா?
ம்.
ஓகே,
சரியா? அடுத்தது போலாமா?
போலாம்.
போலாம்.
அடுத்தது அடுத்தது எத்து. எத்து. இந்த எத்து அப்படின்றதுக்கு இன்னொரு ஒரு வடிவம் இருக்கா? இருக்கு.
இ-
புரியுறதா? இத்து.
இ-
சரியா? இந்த இந்த அக்ஷரம் புரிஞ்சுதா?
சரிண்ணா, புரிஞ்சுதுண்ணா.
புரிஞ்சு.
சரி. அடுத்தது அடுத்தது இன். இன். இந்த இன் இதுக்கு வந்து ஒரு ஒரு வடிவம் உண்டா? உண்டு. இதுதான். புரிஞ்சுதா?
புரிஞ்சுதுண்ணா.
புரியுதா?
புரியுது.
புரியுதுண்ணா.
அடுத்தது போலாமா?
ம்.
போலாம்.
அடுத்தது இப்ப நம்ம ஐந்தாவது லைனுக்கு வந்திருக்கோம். அது என்னது? இப். இப். இதனுடைய இரண்டாவது வடிவம் என்னது? இப். புரிஞ்சுதா?
புரிஞ்சுது.
சரி, அடுத்தது இப்பு. இதனுடைய இரண்டாவது வடிவம் என்னது? புரியுறதா?
புரியுதுண்ணா.
புரியுது.
அடுத்த மூணாவது, இதனுடைய மூணாவது அக்ஷரம் போலாமா? அது என்ன அக்ஷரம்?
பா.
இப்.
இப்.
இப். சாரி,
இதனுடைய மூணாவது அக்ஷரம் இப்.
இப்.
ரெண்டாவது வடிவம் இருக்கா? இதுக்கு இருக்கு, இப்.
இப்.
புரியுறதா?
புரியுது.
சரி, அடுத்தது இப்பு.
புரியுதுண்ணா. இப்.
இதனுடைய இரண்டாவது வடிவம் இப்பு. புரியுதா?
இப்.
புரிஞ்சு.
இப். புரியுதுண்ணா.
அடுத்த அக்ஷரம் போலாமா?
போலாம்.
போலாம்ண்ணா.
சரி, இது இம்.
இம்.
இம். இதனுடைய இன்னொரு வடிவம் இம். புரியுறதா?
புரியுது.
புரியுதுண்ணா.
இப்ப நம்ம மொத்தம் இருபத்தி ஐந்து எழுத்துக்கள் பார்த்தோம். இதுல ஏதாவது டவுட் வந்ததா உங்களுக்கு? ஏதாவது டவுட் வந்தா கேட்கலாம். புரியல, இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க அப்படின்னா நான் சொல்றதுக்கு ரெடியா இருக்கேன்.
இந்த எனக்கு எனக்கு ஒரு டவுட்டு.
புரியல கேளுங்க,
அந்த ட ட்ர ட ட ட அந்த இதுல ஏதாவது எக்ஸாம்பிள் கொடுங்களேன், அது எப்படி எழுதணும்னு.
கொடுக்குறேன். அதாவது நீங்க கேட்கறது வந்து இந்த எழுத்துக்கள் நடுவுல வந்ததுன்னா நீங்க கீழே எழுதணும்னு சொன்னீங்களே, அதுக்கு எக்ஸாம்பிள் கரெக்டா கொடுக்குறேன்.
ஆ. ஆ ஆ எப்- ஆ, ஆமா. ஆ
அந்த ஒரு அக்ஷரத்துக்கு மட்டும் இல்ல, எல்லா அக்ஷரத்துக்கும் ஒரு ஒரு எக்ஸாம்பிள் கொடுப்பேன்.
ஆ
சரியா?
சரி. ஆ சரி. ஆ
இப்போ இப்போ ஒன்ஸ் நம்ம வந்து இப்ப நம்ம ஐந்து வரிசைகள் பார்த்தோம் இல்லையா?
ஆமா.
அடுத்தது யா ரா லா வா ஷ ஷ ச ஹ ழ ஷ த்ரா ஞ ஷ இது வரைக்கும் பார்த்துட்டோம்.
ஆ ம் ம் ம்
அதுக்கப்புறமா ஒரு ஒரு எழுத்துக்கும் ஒரு எக்ஸாம்பிள்.
ம் சரி.
புரியுறதா?
ஆ புரியுது.
சரி, இப்ப வந்து யா இத பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம்.
ஈ, சரியா?
ம்.
ஈ உள்ளூர் வடிவம் என்னது?
இ.
ஈ.
ம்.
சரியா? அடுத்தது போலாமா?
ஆ போலாம்.
இப்போ இந்த அக்ஷரத்தை கவனிங்க நல்லா. இர். இந்த அக்ஷரம் என்னது?
இர் இர்.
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 இதனுடைய இன்னொரு வடிவம் இது மாதிரி இருக்கும்.
ம்.
புரியுதா?
ஆ
இப்ப நம்ம என்ன கேட்போம்?
புரியுதுண்ணா.
மத்த அக்ஷரங்களுக்கெல்லாம் லாஜிக் இருக்கு, இது ஏதோ ஒரு லாஜிக் இருக்கு, இதே மாதிரி இருக்கு, இது என்ன சம்பந்தமே இல்லாம இருக்கே, கேட்பீங்களா இல்லையா?
ஆமா.
யார் யாரெல்லாம் கேட்பீங்க கேளுங்க பார்க்கலாம். யார் யாருக்கு அந்த கேள்வி வருது?
எனக்கு
சரி, அவர் அப்படிதாம்மா, அவரை ஒண்ணும் கேள்வி கேட்க முடியாது. புரிஞ்சுதா? சரியா? அப்படின்னா என்ன அர்த்தம்? இது இது மாதிரிதான் அந்த காலத்துல இருந்து சொல்லிட்டே வந்திருக்கா. இவருக்கு பேரே வந்து ரேபம்னு பேர். என்ன பேரு?
ரேப்பம்.
ரேபம்னு பேர். அவர் இப்படிதான் இருப்பார். புரிஞ்சுதா?
புரியுதுண்ணா.
சரி, இப்போ இத ஒரு அக்ஷரத்துல எழுதும் போது எப்படி எழுதுறது? இப்ப கடைசியில வந்ததுன்னா இந்த ர அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரேப்பமானது கடைசி அக்ஷரமா வந்ததுன்னா ரொம்ப சிம்பிள், இதை போட்டுடலாம். கரெக்டா?
கரெக்ட்.
இந்த ரேப்பமானது நடுவுல வந்ததுன்னா எப்படி போடுறது?
மேல இதே மாதிரி போட்டு வேண்டியதுதான்.
மே
இது என்ன பண்ணும்?
பக்கத்து லெட்டருக்கு மேல.
மேல.
ஆஹ் இது என்ன பண்ணும்? இது என்ன பண்ணும்? இந்த குதிரையில மேல உட்காந்து சவாரி பண்ணுவாளா இல்லையா? அது மாதிரி எந்த அக்ஷரம் அடுத்ததா வரப்போறதோ அதுக்கு மேல இது போயிட்டு உட்காந்துடும். புரியுறதா?
ம், புரியுது.
புரியுதுண்ணா.
புரியுது.
இப்போ இப்போ நான் வந்து வர்ணஹா அப்படின்னு நான் சொல்றேன்.
வர்ணஹா. இதை நான் இப்ப சம்ஸ்கிருதத்துல மாத்தணும்னு சொல்றேன். நீங்க என்ன பண்ணுவீங்க? வாவை முதல்ல போட்டுருவீங்க, கரெக்டா?
ஆமா.
அப்ப வாவை போட்டாச்சு. அடுத்தது இர், இதைதான் நம்ம போடணும், கரெக்டா?
ஆமா. ம்.
இது நடுவுல வந்து மாட்டின்னு இருக்கு. இப்ப என்ன பண்ணும் இது?
நா போட்டு மேல போடணும்.
நாக்கு மேல நா போட்டு மேல
அப்ப என்ன அப்ப என்ன பண்ணும் இந்த இரு ரேப்பம் என்ன பண்ணும்? அடுத்தது யார் வரப்போறா, கொஞ்சம் வெயிட் பண்ணு, அவர் வந்தவுடனே அவர் மேல உட்காந்துக்கலாம்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
இங்க இந்த அடுத்தது யார் இருக்கா? நா.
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 சரியா?
ஓகே.
இவர் வந்தாருன்னு தெரிஞ்ச உடனே மேல வந்து அழகா உட்காந்து, புரியுறதா?
ம். ம்.
சரி, படிக்கும் போது வ ந இர்ன்னு படிச்சுட்டா என்ன பண்றது? கேள்வி வருமா வராதா?
ஆமா.
ஆ வரும் மகோதயா. வரும்.
வரும்.
வருமா வராதா?
வரும் வரும்.
நம்ம என்ன தெரியுமா புரிஞ்சுக்கணும்? இவர் வந்து ரொம்ப ஸ்பெஷல் பா, இவர் இவருக்கு வந்து முதல் மரியாதை. அப்போ இவரை எந்த அக்ஷரத்துக்கு மேல பார்த்தாலும் இவரை சொல்லிட்டு தான் அவருக்கு கீழே இருக்கிறவரை சொல்லணும். புரிஞ்சுதா?
ம்.
ஆ புரியுது.
சரியா?
புரியுது புரியுது.
அப்போ அப்போ யாருக்கு மேல உட்கார்ந்துட்டு இருக்கார்?
புரியுதுண்ணா. நாவுக்கு மேல.
நா.
அப்போ வான்னு படிச்ச உடனே நம்ம நான்னு சொல்ல வரும்போது இவர் என்ன பண்ணுவார்? ஆஹ் ஆஹ் என்ன கவனி, என்ன மேல இருக்கேன்
நான் இருக்கேன்.
ம்.
பாரு.
ம்.
உடனே ஓ நீங்க இருக்கீங்களா, சரி சரி, வ இர் ந வர்ண அப்படின்னு
ம்.
வர்ண.
சொல்லுவாங்க. புரிஞ்சுதா?
புரிஞ்சுது.
புரியுதுண்ணா.
அது விசர்க்கத்தை போட்டாச்சுன்னா வர்ணஹா.
அ.
சரியா?
வர்ணஹா.
வர்ணஹா.
சரி, நீங்க இது மாதிரி எதையாவது சொல்லிட்டு போறீங்களே, இதுல ஏதாவது லாஜிக் இருக்கா அப்படின்னா ஒரு லாஜிக்கும் கிடையாது. எங்க வாத்தியார் என்னை எங்களுக்கு இப்படிதான் சொல்லி கொடுத்தாரு. இவரை பார்த்தா அவரை முதல்ல சொல்லிடணும்பா அப்படின்னு. நான் கூட யாரோ ஒருத்தர் வர போறாருன்னு நினைச்சிட்டு கடையில பார்த்தா இவர் தான் அவர் அப்படின்னு காமிப்பார். புரியுதா? அது மாதிரி தெரிஞ்சுட்டோம்னா நமக்கு ஈஸியா புரியும்.
ம்.
அதுக்காக.
ம்.
சரியா?
சரி சரி.
ஓகேவா?
நா.
இப்போ இர் பார்த்துட்டோம், சரியா?
ம்.
அடுத்தது இல். இந்த இல்லுக்கு இன்னொரு ஒரு ரூபம் இருக்கா? இன்னொரு ஒரு வடிவம் இருக்கா? இருக்கு. இதுதான்.
ம்.
புரியுறதா?
புரியுது.
சரியா?
ம்.
அடுத்தது இவ். இந்த இவ்வுக்கு இன்னொரு ஒரு வடிவம் உண்டா? உண்டு.
ம்.
இவ். புரிஞ்சுதா?
புரியுது.
அப்போ யா ரா லா வா வரைக்கும் பார்த்தாச்சு, கரெக்டா?
ம். கரெக்ட்.
அடுத்தது இந்த லைனையும் பார்த்துடலாம். என்னது
சா ஷா
இது? வந்து இஷ் இஷ்.
இஷ்
இந்த இதுக்கு இன்னொரு ஒரு வடிவம் உண்டா? உண்டு. இஷ்.
இஷ்.
புரிஞ்சுதா?
புரிஞ்சுது.
அடுத்தது யஷ். சரியா? இதுக்கு ஒன்று ஒரு வடிவம் உண்டா? உண்டு. யஷ். புரிஞ்சுதா? நான் பேசுறது சரியா கேட்கறதா?
ம்.
புரியுதுண்ணா.
இந்த புரியுது புரியுது.
இந்த ரெண்டு அக்ஷரமும் புரியறதா?
கேட்கறது மகோதயா.
புரியுதுண்ணா.
இது ஏதாவது புரியலன்னா கேளுங்க.
ஆ புரியுது.
அடுத்தது போலாமா?
போலாண்ணா.
சரி, அடுத்தது யாரு அப்படின்னா is.
Is.
Is புரியறதா? இவருக்கு ஒன்று ஒரு வடிவம் ஒன்று ஒரு வடிவம் உண்டா?
புரியுது.
இஸ். சரியா? புரியறதாமா?
ஆ
ஆ புரியுது.
புரியுதுண்ணா.
புரியுது.
சரி, அடுத்தது யாரு அப்படின்னா யஹ். யஹ்.
இஹ். இஹ்.
இந்த இந்த இஹ் இவருக்கு ஒரு ஒரு வடிவம் உண்டா?
கிடையாது.
கிடையாது.
கிடையாது. இவருக்கு ஒரு ஒரு வடிவம் கிடையாது.
கிடையாது.
அப்போ இவர் யார் மாதிரி? அங்க ஏற்கனவே ஒரு ஆறு பேர் பார்த்தோம் தெரியுமா?
டாட்டா மாதிரி.
ஒரு ஆறு பேர் பார்த்தோமா இல்லையா?
ஆமா.
ஆமாண்ணா.
ம்.
அந்த ஆறு பேர் மாதிரி இவர்.
ம்.
இப்போ இவர் நடுவுல வந்தாச்சுன்னா இந்த இஹ்ன்ற அக்ஷரமானது வார்த்தையினுடைய நடுவுல வந்ததுன்னா நம்ம என்ன பண்ணணும்?
அடுத்த லெட்டரை கீழே போட்டுருவோம்.
அடுத்த கீழ போங்க.
புரியறதா?
ம்.
சரி, அப்ப நம்ம வந்து ஒரு ஏழு பேர் ஆறு பேர்னு சொன்னீங்களாவா, யாரு டோட்டலா ஒரு தடவை காமிச்சிருங்கோ அப்படின்னா இவங்க தான் அதெல்லாம்.
புரியுதுண்ணா.
இங்கு
இங்கு இட்டு it
இட்டு
இட்டு it
it
இட்டு
it
இட்டு
இஹ்
இத்து.
இட்டு இஷ்
இத்.
அடுத்தது இஹ்.
இஷ்.
புரிஞ்சுதா?
ம், புரிஞ்சுது.
புரியுதுண்ணா.
வேற யாராவது வந்தா இதுலயே எழுதிருங்களேன், அப்புறமா திருப்பி ஒரு தடவை வேற எழுத போறீங்களே, இதுக்கப்புறம் யாரும் வரமாட்டான். புரியுறதா?
புரியுது.
இத்தனை பேரும் மட்டும் ஸ்பெஷல் கேரக்டர்ஸ். இவாளை பொறுத்த வரைக்கும் இவாளுக்கு ஒரு வடிவம் தான் இருக்கு. வார்த்தைகளுக்கு நடுவுல இந்த எழுத்துக்கள் எல்லாம் வந்ததுன்னா நம்ம என்ன பண்ணணும்? பக்கத்துல என்ன எழுத்து இருக்கோ அதை இதுக்கு கீழே போட்டு இதை ஹாஃப் ஆக்கிடணும்.
ம்.
புரியுறதா?
புரியுது.
சரி சரி.
புரியுதுண்ணா.
இப்போ இந்த டாபிக் வந்து நம்ம வாசிக்கும் போது ஒரே நிமிஷம். இந்த டாபிக் நம்ம வாசிக்கும் போது இது தெரிஞ்சுக்கோங்க. என்னது? இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் காமிச்சேன். க இங் கா போட்டோமா இல்லையா?
ஆமா. ஆமா.
நம்ம என்ன சொன்னோம்? இதுக்கு அடுத்த எழுத்து இதுக்கு கீழே வந்தா இது ஹாஃப் ஆயிடும் சொன்னோமா இல்லையா?
ம். ஆமா.
எங்க வாத்தியார் நாங்க சின்ன வயசுல இருக்கும்போது என்ன தெரியுமா சொல்லுவார்? இந்த அக்ஷரமானது ஞா ஙா அப்படின்னு தாண்டா இருந்தது. இந்த கா இருக்கு பத்தியா, வந்து கீழேந்து ஒரு குத்து குத்திட்டு, இது குத்தின உடனே இங்கு இங்கு அப்படின்னு மாறிடுத்து. புரியுறதா? அப்போ இது எப்படி ஹாஃப் ஆச்சு அப்படின்னா, இந்த லாஜிக்கு நீங்க ஞாபகம் வச்சிருந்தீங்கன்னா, அதாவது இது முழுசாதான் இருந்தது, பக்கத்துல இருக்கக்கூடிய எழுத்து வந்தது, இதை ப்ரெஷரைஸ் பண்ணிட்டு இது என்ன ஆயிடுது, ஹாஃபா மாறிடுது.
Half letter.
வழியில வழி ஆமா வழியில இங்கு இங்குன்னு ஆயிடுது.
Half letter. ஆ.
புரியுறதா?
புரியுது.
புரியுது.
அப்போ எதுக்காகனா இதெல்லாம் வந்து சின்ன சின்ன டிப்ஸ், நம்ம அந்த அந்த எழுத்துக்களை வந்து ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு, அது எப்படி இது மாதிரி ஆச்சு அப்படின்னு போது இது மாதிரி விஷயத்தை ஞாபகம் ஓரளவுக்கு புரியுறதா?
ம்.
இப்ப நம்ம வந்து இஹ் வரைக்கும் பார்த்திருக்கோம், ஆமாவா?
ஆமா.
ஆமாண்ணா.
சரி, கடைசி ஒரு இந்த லாஸ்ட் லைன் தான் இருக்கு. எள். இந்த எள் அந்த ஹாஃப் ஆக்க முடியுமா?
எல்.
இன்னொரு ஒரு வடிவம் இருக்கா? இதுதான் எள். புரியுறதா?
புரியுது.
அடுத்தது க்ஷா. க்ஷால பாதி இக்ஷ் இக்ஷ். இதனுடைய இன்னொரு ஒரு வடிவம் இருக்கா? இருக்கு.
ம்.
இக்ஷ் இக்ஷ். புரிஞ்சுதா?
புரிஞ்சு.
புரியுதுங்க.
சரி, அடுத்தது ஞா.
ஞா.
இதனுடைய ஹாஃப் இக்ஞ இக்ஞ. இதுக்கு இன்னொரு ஒரு வடிவம் இருக்கா? இக்ஞ. இதுதான் அதனுடைய வடிவம். புரிஞ்சுதா?
ம்.
சரியா?
ஆ புரியுது.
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 அடுத்தது ஷ்ரு ஷ்ரு. இதனுடைய ஆஃப் ஷ்ரு. புரியுறதா? புரியுறதா உங்களுக்கு?
ம். புரியுது. புரியுது.
புரியுதுண்ணா.
சரி, இப்போ நீங்க பார்த்த இந்த ஹாஃப் லெட்டர்ஸ்ல mostly ninety percentage of the லெட்டர்ஸ்ல எந்த இடத்தை அவங்க வெளியில ரிமூவ் பண்ணிருக்காங்க?
கோடு பக்கத்துல வர ஒரு கோடு.
அவ்வளவுதான்
பக்கத்துல வர கோடு.
கோடு.
அவ்வளவுதான். பாருங்க, இப்போ கான் இருந்தா இந்த கோடை தூக்கிடணும்,
ம்.
கான் இருந்ததுன்னா இந்த கோடை தூக்கிடணும்.
ம்.
இப்ப கடைசியா நம்ம பார்த்த ஷரால கூட பார்த்தோம்னா இந்த கோடை தூக்கியாச்சு.
இந்த கோடு.
அப்போ மோஸ்ட்லி என்ன பண்ணிடுறான்னா இந்த கோடை தான் எடுத்துடுறான். சரியா?
ம்.
மற்றைய எழுத்துக்கள் கோடை எடுக்க முடியல, அது மாதிரியான எழுத்துக்களுக்கு மட்டும்தான் அவ என்ன பண்றா, வேற ஒரு பாகத்தை எடுக்கிறான். புரியுறதா? சரி, வேற ஒரு பாகம்ன்றீங்களே, எதை வேணாலும் எடுத்துக்கலாமா அப்படின்னா கிடையாது.
ம்.
அவ எதை சொல்லிருக்காளோ அதை தான் எடு. புரிஞ்சுதா?
ம்.
புரியுது.
புரியுது.
சரியா?
ம்.
சரி, இப்போ
மகோதயா, ரா ஒண்ணு இருக்கு மகோதயா.
என்னமா?
த்ரா த்ரா.
ஆஹ் திராவும் அதேதான். கரெக்டா நீங்க ஞாபகப்படுத்தினீங்க. திராவனுடைய ஹாஃப் வந்து திரு திரு. சரியா? அது ஒண்ணு ஒரு மாடல் இருக்கா? இருக்கு. திரு, அவ்வளவுதான்.
சரி.
சரியா? சரியா?
சரி.
Okay ma'am.
ஆ.
ஆமா.
சரியா?
ஆ.
ஆ புரிஞ்சு.
ஓகே.
இப்போ நான் உங்களுக்கு முதல் ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். ஏன்னா நமக்கு இன்னும் ஒரு மூணு நிமிஷம் இருக்கு.
ம்.
அந்த மூணு நிமிஷத்துக்குள்ள ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுக்க முடியும், அதை நான் கொடுக்குறேன். சரியா?
ஆ.
ஃபர்ஸ்ட் இப்போ ஐக்கியம் அப்படின்னு நம்ம ஒரு வார்த்தையை சொல்றோம். என்ன வார்த்தை?
ஐக்கியம்.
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 எம்.
ஐக்கியம்.
ஐ இக்கு ய இம், ஐக்கியம். சரியா?
ஆ.
சரி, வேற ஏதாவது வேர்டு இருக்கா?
ம்.
இருக்கு. சக்கியம்.
கியம்.
ஷ இக் ய இம், சக்கியம். சரியா?
ஆ.
இது வந்து முதல் இக்குக்கான எக்ஸாம்பிள். இதை பாருங்க,
ம்.
அந்த எழுத்தை உபயோகம் பண்றதா.
ம். ம்.
சரி, நீங்க இப்ப என்ன சொன்னீங்க எங்க கிட்ட? சம்யுக்தாட்சராணின்ற டாபிக் எடுக்கிறேன்னு சொன்னீங்க. இப்போ இதை காமிச்சிட்டு இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் கேட்போமா இல்லையா? கேட்போமா இல்லையா? ஆமாவா இல்லையா?
ஆமா ஆமா.
ஆ.
ம். இப்போ சம்யுக்தாட்சரானுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்னா, இது ரெண்டும் சேர்ந்ததுன்னா அதான் சம்யுக்தாட்சரம்.
ஒரு ஹாஃப் லெட்டரும் ஒரு முழு லெட்டரும்.
ம்.
ஆமா. அப்போ இக்கு கூட்டல் ய கிய
கே.
கியம்.
கிய. அப்போ கிய, அப்ப கிய அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வேர்டுன்னா அதான் இது.
கியம்.
புரியாதா?
புரியுது.
புரியுது.
சரி, அப்ப அந்த இக்கு கூட்டல் ய அப்படின்னு சொன்னீங்களே, அது எப்படி இருக்கும் அப்படின்னா இதை பாருங்க. இக்கு கூட்டல் ய
ய.
கிய, இப்படிதான் இருக்கும்.
கியம். ம்.
இதுக்கு எக்ஸாம்பிள் தான் நம்ம இப்ப பார்த்தோம். சக்கியம். புரியுறதா?
சக்கியம்.
சரியா?
சரி.
அப்போ கூட்டெழுத்துக்களை நன்னா நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அரை எழுத்துக்கள் இல்லாம கூட்டெழுத்துக்களை கத்துக்கவே முடியாது.
ம்.
புரிஞ்சுதா?
புரிஞ்சு.
புரியுதுண்ணா.
அப்போ அரை எழுத்துக்கள்ல யாரு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காளோ அவளாலதான் கூட்டு எழுத்துக்களை நல்லா தெரிஞ்சுக்க முடியும். சரியா?
சரி.
சரி, இப்ப இது வரைக்கும் இருக்கட்டும். இதுக்கப்புறம் உங்களை நான் ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ண விரும்பல. இப்போ இன்னைக்கு இந்த அரை எழுத்துக்கள் பார்த்தோம் இல்லையா, இந்த டாபிக்க எல்லாரும் நொற்று பண்ணின்னு வந்துடணுமா, மெமரி பண்ணின்னு வந்துடணும்.
ம். ம்.
நாளைக்கு உங்களுக்கு ஒரு டெஸ்ட்னு சொன்னா அரை எழுத்துக்களை பார்க்காம நீங்க எழுதி காமிங்க. புரியுறதா?
ஓ சரிண்ணா.
புரியுது.